அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டியூஸ்டே. காலையில் எழுந்திரிச்சோன்னு ஒரு அடுப்பில் பாலை போடு, ஒரு அடுப்பில் குக்கரை வையின்னு சொல்லிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா லெமன் சோறும் முட்டையும் தான் செஞ்சு கொடுத்து விட போகிறேன். அதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். முட்டையை இந்த அடுப்பில் அவிய போட்டுடலான்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணியாச்சு. இங்கிட்டு சாப்பாடு விசில் வந்துருச்சு. முட்டையிலையும் உப்பு போட்டுட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு அவிஞ்சிட்ருக்கும். பாப்பாவுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நட்ஸ் தான் கொடுத்து விட போகிறேன். மேடம் பார்த்தீங்கன்னா இந்த பாதாம், முந்திரி இதெல்லாம் கொடுத்து விட்டால் சாப்பிட்றதே இல்லை. இன்றைக்கி சொல்லி தான் கொடுத்து விட்ருக்கேன், ஒழுங்காக சாப்பிட்டுட்டு வா, இல்லைன்னா அவ்வளோதான் சொல்லியிருக்கேன், மிரட்டியிருக்கேன். சாப்பிட்டு வராளான்னு பார்ப்போம். சரிம்மா சாப்பிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா. இருந்தாலும் அந்த பிஸ்கெட் 3 வச்சு விட்டுருங்கம்மான்னு சொன்னா, சரி போனால் போகுதுன்னு சொல்லிட்டு அதையும் வச்சு விட்டாச்சு. லெமன் சோறு தானே செய்ய போகிறோம், அதுக்காக லெமனை பிழிஞ்சு வச்சுக்கலாம். சாப்பாடும் வெந்துருச்சு. கடகடன்னு செஞ்சாதான் காலையில் வேலை கரெக்டாக இருக்கும்ல. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்திரிக்கல, தூங்கிட்டு இருக்காங்க மேடம். அவங்கள தூக்கி தொட்டியில் போட்டுட்டு லெமன் சாதத்துக்கும் தாளித்து விட்டுட்டேன். நான் வந்துட்டு லெமன் ஜூஸ் இருக்கும்ல, அது மட்டும்தான் ஊற்றுவேன். சில பேர் தண்ணிலாம் ஊற்றி கிளறாங்க, அதை விட வெறும் லெமன் ஜூஸும் மஞ்சள் பொடி, உப்பு, அப்புறமா நம்ம தாளிக்கும் போது போடுற ஐட்டம் மட்டும் போட்டு தாளித்தாலே சூப்பராக இருக்கும். இதில் வேர்க்கடலை, கடலப்பருப்பு எல்லாமே போடலாம். ஆனால் நம்ம அஃப்ரி நம்ம வந்துட்டு அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, எடுத்து போட்டுருவாங்க. அதனால் அது மட்டும் நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே கிளறியாச்சு. லெமன் சாப்பாடும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லெமன் சாப்பாடு வந்துட்டு குழையாமல் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மேடம்க்கு பார்த்தீங்கன்னா முட்டையில் இருக்கிற மஞ்சக்கரு கூட எடுத்துகிட்டு மேலே பெப்பர் தூவி வைக்கணும், அப்போ தான் அஃப்ரீன் நம்ம சாப்பிடுவா. அஃப்ரீனோட அத்தாக்கு பார்த்தீங்கன்னா மசாலா போட்டு உங்கிட்டு முட்டையை ஃப்ரை பண்ண வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு பேக் பண்ணி அவளை அமுச்சு வச்சுட்டு வந்துடலாம். அஃப்ரீன் அத்தா வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக வந்து தான் லஞ்சு, அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் தான் சொல்லணும், அதை எடுத்துகிட்டு போவாங்களா. அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு பாப்பாவை ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு அவளுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் லைவ் வந்திருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணீங்க, கமெண்ட் பண்ணீங்க. கமெண்ட் மெசேஜ் ரெண்டு ஒன்று தானோ. நிறைய பேர் வந்துட்டு லைவை வந்து பார்த்தீங்க, ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க வேலையெல்லாம் விட்டு வந்து வேறு பார்த்தாங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Thanks sister. Afra குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தா. அவளை தூக்கிட்டு தான் இப்போ கீழே இறக்கி நான் அஃப்ரீன் அம்மா வண்டி ஏற்றி விட்டுட்டு வரணும். அஃப்ரீன் அம்மா பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க. அவங்க லஞ்சும் பேக் பண்ணியாச்சு. அஃப்ரீனோட அத்தாவே லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு சாரி பிரேக்ஃபாஸ்ட்டையும் பேக் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். அப்படியே மிஷின்லேயும் துணியை போட்டுட்டு கிச்சனையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு கீழே இறங்கினோம்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா டைம் இன்னும் 5 மினிட்ஸ் இருக்குல்ல, அதனால் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஓரளவு க்ளீனாக தான் இருந்துச்சு. ஏன்னா காலையில் அந்த ஒரு கொஞ்சம் கீழே இறங்கி மேலே ஏறுதா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. போக போக பழகிரும்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்பயுமே நான் காலையில் இறங்கவே மாட்டேன், நான் ஈவினிங் டைம் தான் இறங்குவேன். அஃப்ரீன் அத்தா தானே எப்பயுமே காலையில் கூட்டிகிட்டு போவாங்க, அதனால் எனக்கு அதெல்லாம் தெரிஞ்சதே இல்லையா. இப்போ புதுசாக இறங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏறி வந்தோன்னே எப்படி இருக்குது பாருங்க, ஃபேஸ் ரியாக்ஷன் அப்படி தான் இருந்துச்சு.
என்ன லுக்கு விட்றா? ஹை எங்கம்மா போயிட்டாளா? பாய் சொன்னியா? எப்படி பாய் சொன்ன? சவானா கூட போயிட்டா. என்னம்மா யார் கூட போனா?
யார் கூட போனா? டேய், தூக்கத்தில் அம்மா தூக்கிட்டு போயிட்டேனா? சாரி சாரி. வாங்க பாடுங்க, வாங்க வாங்க. பெட் கவர் துவைக்கணும். பெட் கவர் எடுத்துடலாம்.
நம்ம அஃப்ரா குட்டியை வேற தூக்கத்துலேருந்து எழுப்பி வேற கூட்டிகிட்டு போயிட்டேன். பாவம் அவன் வேற முழிச்சிட்டு இருந்தா. சரி வாமா வந்து படுமான்னு சொல்லிட்டு இருந்தேன். எப்படி இருந்தாலும் மேடம் படுக்க போகிறதில்ல, அவ்வளோதான். ஒரு தடவை எழுப்பி விட்டா அவ்வளோதான், மேடம் ரிஸ்க் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணல, அதை அந்த கவரில் எடுத்து வச்சிட்டோன்னு வைங்களேன், அந்த வேலையை முடிஞ்சிரும். அப்புறம் என்னோடய டீயை நான் கொஞ்சம் சூடு பண்ணி குடிக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் பிரிஸ்காக வேலை. ஆல்ரெடி நம்ம video பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் ஒரு டீ பைத்தியம்னு சொல்லிட்டு. அது டீ அந்த சொல்கிறது, அந்த டீயே குடித்து பழகுனவங்களுக்கு அது அப்படியே அடிக்ட் ஆயிரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் குக் பண்ணுறதை அப்படியே லைவாகவே video எடுத்திருக்கேன். லைவானா நான் அப்படியே வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டே video எடுத்திருக்கேன். பாருங்கள் ஃபுல் video பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது வந்துட்டு பாப்பாவுக்கு தோசை ஊற்றுறதுக்காக கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருக்கேன். காலையில் டீ போடும்போது பாலும் அப்படியே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி பாப்பாவுக்கு அதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. டீயும் சூடு பண்ணிவிட்டு உட்காந்து டீ குடிக்க போகிறேன். டீ குடித்து முடித்தோடனே அம்மா வந்துட்டு அத்தா மட்டன் வாங்கி கொடுத்தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் தான் ரொம்ப நாள் ஆச்சு தான் மட்டன் வாங்கி தாங்க தான்னு சொன்னேன்னா, அதனால் அவங்க வாங்கி கொடுத்தாங்க. அஃப்ரீன் அத்தாவோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா மட்டனு. கொஞ்சம் எலும்பும் வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. எலும்பு வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அஃப்ரீனோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா அந்த நல்ல எலும்பு மாதிரி இருக்கும்ல, இந்த எலும்பு தான் இருங்க காட்டுற பாருங்களேன். இந்த எலும்பு தான் அஃப்ரீனோட ஃபேவரெட்டு. அதுக்குள்ளே இருக்கும்ல அந்த சதை வந்துட்டு அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு நாள் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டேன். எனக்கு மட்டன் பிரியாணி மட்டும்தான் நம்ம வீட்டில். இந்த எலும்பு வச்சு இன்னொரு நாள் பொழுதை கழிச்சிடலாம். இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அரிசியை அப்படியே ஊற போட்டுட்டேன். ஊற போட்டுட்டு தான் பார்த்தீங்கன்னா நான் லைவ் வந்தேன். லைவ் வந்துட்டு அந்த ஆனியன் கட் பண்ணும்போது தான் நான் லைவ் வந்தேன். இன்றைக்கி அம்மா வந்துட்டு அஃப்ரா குட்டியை தூக்கிட்டு போயிருக்காங்க. அவங்க வரதுக்குள்ளே குக் பண்ணலான்னு சொல்லிட்டு கடகடன்னு செஞ்சுட்டு இருந்தேன். என்கிட்ட அரிசியும் களைஞ்சிட்டு ஊற வச்சுட்டேன். அரிசியை பார்த்தீங்கன்னா ஒரு தடவை தான் களைவேன். முன்னாடியே களைஞ்சி ஊற வச்சிட்டோன்னு வைங்களேன் சாப்பாடு உடையாமல் இருக்கும். அதனால் வந்துட்டு களைஞ்சிட்டு ஊற வைப்பேன். ஆல்ரெடி இதெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன டிப்ஸ் தான், எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் நான் சொல்கிறேன். நிறைய பேர் வேறு மாதிரி கூட செய்வாங்க, நான் இப்படி தான் செய்வேன். இது என்னோடய ஸ்டைலில் நான் செய்கிறது. அப்படியே மட்டனையும் வாஷ் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதையும் வாஷ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மட்டனை பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 times மட்டும் நல்லா வாஷ் பண்ணுவேன். ரொம்ப வாஷ் பண்ணாலும் அதோடய ஃப்ளேவர் வந்துட்டு கம்மியாயிருமா. நல்லா ஒரு 3 டைம்ஸ் வாஷ் பண்ணாலே கரெக்டாக இருக்கும். இப்போ அதை வந்துட்டு வேக வச்சிடலாம். கொஞ்சமாக உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் வேணுன்னா ஊற்றிக்கலாம். நான் தயிர் ஊற்ற மறந்துட்டேன். அது பாட்டுக்கு ஒரு 2-3 விசில், என்னோடய குக்கரில் 3 விசில் விட்டோன்னு வைங்களேன், ஒரு முக்கால் அளவுக்கு குக் ஆயிரும். ஃபுல்லாக குக் பண்ண தேவையில்லை, ஏன்னா நம்ம மசாலாலையும் போட்டு கொதிக்க விடுவோம்ல, அப்போ குக் ஆயிரும் நல்லாவே. எல்லா இன்க்ரீடியன்ஸும் நான் கட் பண்ணி வச்சிட்டேன். லைவில் பேசிகிட்டே இதெல்லாமே நான் கட் பண்ணிட்டேன். பார்த்துருப்பாங்க நிறைய பேர். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைக்கணும்ல, அதுக்காக தான் இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன். பூண்டு போட்டுட்டு அதுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிருக்கேன். சின்ன வெங்காயம், தேங்காய் எண்ணெய் அதெல்லாம் ஆட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது. பிரியாணியோட டேஸ்ட் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நானே பார்த்தீங்கன்னா இப்போ தான் எங்கள் மச்சி வீட்டுக்கு போய் தான் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கடாயை காய வச்சிடலாம். அதுக்குள்ளே இங்கிட்டு ஸ்பைசஸ் வந்துட்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்துட்டு தேங்காய் எண்ணெய், எண்ணெய் ரெண்டு மட்டும்தான் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த ஸ்பைசஸை போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். மட்டன் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு குக்கானா போதும். ரொம்ப கொலைய வெந்துருச்சுன்னு வைங்களேன், மட்டன் வந்துட்டு பிரியாணியில் வந்துட்டு காணாமல் போயிடும். அதனால தான் இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த வெங்காயம், 4 பச்சை மிளகா போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் அது மூணையும் நான் வந்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனவொடனே இதை தூக்கி இதில் போட்டுட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணணும்னு வைங்களேன். அப்போயே பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக மாறிடும். நானும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் பிரியாணி நிறையா சொதப்பியிருக்கேன். அப்புறமா ஒன்று ஒன்றா நம்மளே கற்றுக்குருவோம்ல, அந்த மாதிரி கற்றுக்கிட்டது தான். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனவொடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம், இதை போட்டுட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் போடுறது பார்த்திங்கன்னா நான் கேரளாவுக்கு போயிருந்தப்ப என் நாத்தனார் கிட்டேருந்து கற்றுக்கிட்டது. அதே மாதிரி சமைக்கும் போது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், பிரியாணியில் கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சமைச்சோம்னா அதோடய ஃப்ளேவருமே நல்லா இருக்குது. நான் அன்றைக்கி அப்படி தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி ஒன் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா இருந்தனால இன்றைக்கி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அவங்களாம் டால்டாலாம் ஊற்றுனாங்க. எனக்கு டால்டா அவ்வளோ பிடிக்காது, அதனால் நான் ஊற்றலை. அதை மட்டும் நம்ம அப்படியே ஸ்கிப் பண்ணிடுவோம். பிடிக்காத ஐட்டம்லாம் அப்படியே ஸ்கிப் பண்ணிடணும்ல, அந்த மாதிரி தான். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். ஆல்மோஸ்ட் எல்லாமே கட் பண்ணி வச்சனால நமக்கு வேலை டக்கு டக்குன்னு முடிஞ்சு போயிடும். அப்புறம் குட்டி வர்றதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிட்டோன்னு வைங்களேன். பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அவங்களுக்கு இன்றைக்கி பிரியாணி தான் கொடுக்க போகிறேன். சாப்பாடை பார்த்தீங்கன்னா வடிச்சு கொட்டி தான் செய்ய போகிறேன்னா அதுக்காக வந்துட்டு இங்கிட்ட ஒலையும் வச்சாச்சு. ஒரு முக்கால் அளவுக்கு இது குக் ஆகட்டும். அப்போ வந்துட்டு நம்ம அரிசியில் சாரி இப்படி தான் உளறிடுவேன், நான் ஒரு முக்கால் அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் மசாலாவில் போட்டோன்னு வைங்களேன், மீதம் இருக்கிற அதுவும் குக் ஆயிரும். இப்போ நல்லா இதில் வந்துட்டு உப்பு, புதினா, லெமனு, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்ற போகிறேன். அவ்வளோதான். எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ லெமனையும் அப்படியே அதில் பிழிஞ்சு விட்டுறலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கலாம். சாப்பாடில் அப்போ தான் கரெக்டாக இருக்கும். வடித்தோம்னா அந்த உப்பு போயிடும், அதனால தான் கடுக்குன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி உப்பு போட்டுக்கிறலாம். நான் லைவாக பேசி video எடுக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம புதினா போட்டுடலாம். இதில் உங்களுக்கு ஸ்பைசஸோட ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும்னா இதுலேயும் ஸ்பைசஸ் ஆட் பண்ணலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு அது எல்லாமே ஆட் பண்ணலாம். இங்கே நம்ம பக்கத்து வீட்டில் வந்துட்டு இது வேலை செய்கிறாங்களா, அதனால் அந்த ட்ரில் சவுண்ட் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. புதினா போட்டிருக்கேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு இருக்குல்ல, தெரியுதா? நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுது. இப்போ வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு ஆட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இன்னமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக விடலாம். நம்ம பாத்திரமே கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறதுனால கருகிரும் வெங்காயம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிடலாம். ஏன் உளுப்பா அழகிடும். இருங்க வலிச்சு போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விடலாம். ஆல்ரெடி கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா நான் மட்டன்லேயும் போட்டு வேக வச்சுருக்கேன். இவன் வேற வந்துடுவான், இன்னும் நான் சமைக்கவே இல்லைடா, என்னடா பிரச்சனை? முன்ன அப்புறம் கையை கொத்தி விட்டியான். அப்புறம் வந்து சாப்பாடு கொடுத்தாலும் அப்படியே கொத்தி விட்டியான்.
நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருக்கலாம். அந்த இஞ்சி பூண்டோட ஸ்மெல் போய் நல்லா வாசனையாக வரும்ல, அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் சும்மா ஒரு உலக்கு அரிசி, ஒரு உலக்கு தான் நான் செய்கிறேன். எங்களுக்கு வந்துட்டு மசாலா ரொம்ப அதிகமாக இருந்தாலும் பிடிக்காது, கம்மியாக இருந்தாலும் பிடிக்காது. கரெக்டாக சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி தான் நான் போடுவேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு வார்த்தைக்கு பேசுறதுக்குள்ளே இங்கே ட்ரில்லை போட்டு விட்டுறாங்கப்பா. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுல, இப்போ வந்துட்டு புதினா கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும், ஒரு கைப்பிடி அளவு போட்டால் போதும். அதுலேயே தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தக்காளி ரொம்ப மசிய வேகணும் அப்படிலாம் இல்லை, சும்மா ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணாலே போதும். ரொம்ப வெந்துருச்சுன்னு வைங்களேன், தக்காளி சோறு மாதிரி ஆயிரும். தக்காளி அதிகமாக பிரியாணியில் போட்டாலும் தக்காளி சோறு மாதிரி ஆயிரும். லைட்டாக ஒரு வதக்கு மட்டும்தான் நான் வதக்கி விட்டுருக்கேன். அது அமைதியாக இருப்பா, கொஞ்ச நேரம் அந்த ட்ரில்லை ஆஃப் பண்ணேன்ப்பா. இப்போ வந்துட்டு நான் தண்ணியோடையே ஊற்றிக்கலாம் மட்டனை. மட்டனை ஊற்றிட்டு இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கிடலாம். வாங்க சொல்லிட்டு இருந்தாங்களா, அதனால் அப்படியே கட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். வேறு எந்த மசாலாவும் இல்லை, மிளகா பொடி, கரம் மசாலா, தயிர், அவ்வளோதான் ஆட் பண்ண போகிறேன். எவ்வளோ காரம் சாப்பிட்றீங்களோ அது தகுந்த மாதிரி மிளகா பொடி. இது வீட்டில் அரைக்கிற மிளகா பொடி தான், ஆனால் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குமா, அதனால் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கிடுவேன். கரம் மசாலா இது ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் பிரியாணின்றனால கொஞ்சம் வாசனையாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனால தான் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ தயிர் ஆட் பண்ணிக்கலாம் இதோடையே. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா வடித்து கொட்டி தான் செய்ய போகிறேன். அதனால் மசாலாவில் வந்துட்டு உப்பு கொஞ்சம் கடுக்குன்னு இருந்தால் தான் நல்லா இருக்கும்ல, அதனால் வந்துட்டு உப்பு கொஞ்சம் கடுக்குன்னு போட்டுக்கோங்க, நல்லா இருக்கும்ல இல்லை, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது இப்போ நல்லா கொதித்து எண்ணெய்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மட்டன் கொஞ்சம் பெரிய பீஸாகவே போட்டுக்கலாம். அத்தா வந்துட்டு இப்படியே கட் பண்ணி வாங்கிட்டு வந்தனால நான் அப்படியே செஞ்சுக்கிட்டேன். ஓசியில் வாங்கி கொடுக்குறது இல்லாமல் பெரிய பீஸாக கட் பண்ணுமா சின்ன பீஸாக கட் பண்ணுமான்னு சொன்னால் கோவப்பட்டுருவாங்க. சரி வாங்கி கொடுக்குறது அப்படியே சமைச்சிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே சமைச்சாச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சா உப்பு கொஞ்சம் போட்டு லெமன் ஜூஸ் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்துட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு, இந்த கார்னர்லாம் இருக்குல்ல, இங்கே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ ஆவி அடிக்கிறதுனால அவ்வளோ தெரிய மாட்டேங்குது. எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். நல்லா இப்போ எண்ணெய் பிரிஞ்சது தெரியுது பார்த்தீங்களா? நான் ஆவி அடிக்கிறதுனால நம்ம கேமராவில் அப்படியே வந்து இதாயிருமா, அதனால் தெரியாது. இதான் நம்ம நார்மலாக சமைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். ஆனால் அந்த video எடுத்துகிட்டே சமைக்கிறது தான் கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா நம்ம கரெக்டாக அந்த ப்ராப்பராக அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி எடுப்போம்ல, அதனால தான். இவங்களும் இப்போ கொதிக்க ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் நல்லா மலமலன்னு கொதிச்சிருவாங்க. எங்கிட்ட இவங்களும் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மூடி போட்டு மூடி வச்சுட்டோன்னு வைங்களேன், நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். தெரியுது, அப்படியே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். வேணால் நெய் கூட நீங்கள் லாஸ்ட்டாக ஊற்றிக்கிடலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சிடலாம். வீடெல்லாம் கொஞ்சம் நீட் பண்ணிடலாம். வீடு ஃபுல்லாக குப்பையாக கிடக்கு. இது பெட் கவர் போடணும், அதெல்லாம் அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்குது. பாப்பா பெட் கவர் சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நீட் பண்ணிவிட்டு ப்ராப்பராக நம்ம வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துடலாம்.
பாத்திரமும் கழுவியாச்சு, அப்படியே சிங்கையும் கழுவி விட்டுட்டேன்.
சாப்பாடு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் அளவுக்கு குக் ஆனவுடனே வடித்து கொட்டிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், வைங்களேன் குழஞ்சி போயிடும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கொதிச்சா ஆல்ரெடி மட்டன் பார்த்தீங்கன்னா குட்டியாக தான் இருக்குது, அதனால் உடஞ்சி போயிரும்ல. அதனால் வந்துட்டு மசாலா பாருங்கள் எப்படி ரெடி ஆயிருக்கு. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். சாப்பாடு போட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். மட்டன்லேயுமே எண்ணெய் வரும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பாடு ரெடி ஆனவுடனே அதில் கொட்டி தம்மில் போட்டால் கரெக்டாக ஆயிரும். அதுக்குள்ளே இன்னும் குட்டி குட்டி வேலை இருக்கும்ல, இங்கிட்ட பாத்திரத்தை கழுவிட்டு இந்த இடத்தையும் நீட் பண்ணிட்டேன். நாங்கள் பெட் கவர் மாத்திரம் அந்த மாதிரி வேலை இருக்குது. சிங்கே கழுவி விட்டாச்சு. கிச்சன் வந்துட்டு சாப்பாடு வேலை முடிஞ்சதுக்கப்புறமா தொடச்சிருவேன், அவ்வளோதான். இங்கிட்டு இதையும் இப்போ தான் நான் தொடச்சிட்டு இருந்தேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஆகாது. இந்த டப்பா வந்துட்டு ஓயாமல் நம்ம க்ளீன் பண்ண தேவையில்லை. எப்படி இருந்தாலும் நோம்புக்கு நம்ம கண்டிப்பாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். இது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு பேப்பர் எல்லாமே சேஞ்ச் பண்ணணும். சும்மா இப்போதைக்கு தொடச்சி வச்சுக்கிருவேன். அப்போ தான் கொஞ்சம் நீட்டாக நம்ம கிச்சன் வந்துட்டு கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஹாலை வந்துட்டு நம்ம நீட் பண்ணிடலாம். ஹாலை மட்டும் இப்போ நீட் பண்ணணும். ஃபேனெல்லாம் தொடச்சிட்டு இது என்ன சொல்கிறது, பெட் கவர் போட்டுட்டு வீடை மாப் பண்ணி விட்டுட்டோம்னு வைங்களேன், அவ்வளோதான் முடிஞ்சிடும். சாப்பாடையும் பார்த்திங்கன்னா நல்லா வடிச்சிட்டேன். இந்த அளவுக்கு குக்கானா போதும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும் சாப்பாடு. இந்த கிரேவியில் வேகிறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு வடித்து வச்சுருக்கோம்ல, இந்த அரிசியை வந்துட்டு இதில் கொட்டிடலாம். உங்களுக்கு கலர் வேணும்னா மேலே கலர் வந்துட்டு ஊற்றிக்கிடலாம். இப்போ சாப்பாடு இதில் கொட்டிடலாம்.
லேயராக வேணும்னா மசாலா எடுத்து வச்சுட்டு லேயர் லேயராக போட்டுக்கலாம், நம்ம இஷ்டமே. சாப்பாடையும் கொட்டிட்டு லைட்டாக ஒரே ஒரு மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப வேணாம், லைட்டாக. அவ்வளோதான். அதை பண்ணிவிட்டு அப்படியே சரிசமமாக்கிட்டு உங்களுக்கு ஃபுட் கலர் வேணும்னா இது மேலே ஊற்றிக்கிடலாம். இப்போ இந்த அடுப்பு வந்துட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எரியுமா, அதனால் அதை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அடுப்பில் வந்துட்டு நான் வச்சுட்டேன். இப்போ நம்ம கலர் வேணும்னா மேலே கலர் ஊற்றிக்கிடலாம். நான் வந்துட்டு கொஞ்சமாக இந்த ஆரஞ்சு கலர் மேலாப்பில் அப்படியே இது பண்ணி விட போகிறேன். கொஞ்சம் எல்லோவும் ஊற்றிருக்கேன், கொஞ்சம் நல்லாயிருக்கும். கலர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனால் சும்மா இந்த மாதிரி பண்ணி விட்டுடலாம். அதான் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். அப்படியே அப்படியே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோம்னா கரெக்டாகிடும். கொஞ்சம் மேலாப்பில் தெளித்து விட்டுட்டு இந்த மாதிரி இது பண்ணோன்னு வைங்களேன், ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, ஒரு மாதிரி எல்லோவும் ஆரஞ்சு கலந்த கலரில் இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக கலரும் போட்டாச்சு. அவ்வளோதான். ரொம்ப கலர் போட வேணாம், நம்ம வீட்டில் தானே சாப்பிட்றோம், அதனால் பிரச்சனை இல்லை. கலரே போடாமல் இருந்தாலும் பெட்டர் தான். சரி, நான் வீடியோக்காக கொஞ்சம் கலர்ஃபுல்லாக தெரியும்ல, அதனால் வந்துட்டு போட்டிருக்கேன். அதுவும் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இப்போ வந்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அது பாட்டுக்கு வேக விட்டுடலாம். தோசைக்கல் உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி ஃபீல் இருந்துச்சுன்னா அடியில் தோசைக்கல் வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மேலே ஏதாவது வெயிட்டாக கூட நீங்கள் தூக்கி வைக்கலாம், சுடு தண்ணி அந்த மாதிரி கூட வச்சுக்கிறலாம். பிரியாணி பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. செம்ம வாசனையாக இருக்குது. நீங்கள் எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்களேன், எப்படி இருக்குன்னு. அப்பாடி சூடுது, செம்மையாக இருக்குது. அப்படியே ஒரு பிளேட்டில் போட்டு கத்திரிக்காய் சட்னி மிஸ் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் சட்னி வச்சு சிக்கன் பக்கோடா வச்சு முட்டை வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இன்றைக்கி வெறும் ரைத்தா மட்டும் தான் செஞ்சேன், அவ்வளோதான். அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருவோம். உடச்சோன்னா சாப்பாடு ஆறி போயிடுமா, அதனால தான் இப்படியே இருக்குது பாருங்க, நல்லா ஜூஸியாக. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் தான் பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி நல்லாயிருக்கும். தெரியுதா? மட்டன்லாம் சூப்பராக இருந்துச்சு. நான் உடைக்கல இன்னும். சாப்பாடு உடைச்சோம்னா ஆறி போயிடும். அவ்வளோதான்.
சமையல் வேலையும் முடிஞ்சு போச்சு, துணி காய போடுற வேலை எல்லாமே முடிஞ்சு போச்சு. அப்புறமா ஒரு சிஸ்டர் வந்துட்டு நியூவாக வந்திருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு நம்ம வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நான் ஹோம் டூர் போட்டிருக்கேன் சிஸ்டர், அவங்களுக்கு அந்த வீடியோவில் போய் பார்க்க தெரியல போல். இப்படி தான் சிஸ்டர் இருக்கும். என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம வீடு பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன், ஒரு ஹாலு, அவ்வளோதான்.
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாவோட மருந்து அது எல்லாமே வச்சுருப்பேன். ஒரு ஸ்டாண்டில் வச்சுக்கிடுவேன். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மெடிசனுக்குன்னு வச்சுக்கிடுவேன் இந்த ஸ்டாண்டில். ஏன்னா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, அதனால தான். இங்கிட்ட ஒரு ஷெல்ஃப் இருக்குது. அதில் வந்துட்டு daily யூஸ் பண்ணுவோம்ல அந்த ட்ரெஸ் எல்லாம் வச்சுருக்கேன். பீரோவில் வந்துட்டு நம்ம எங்கேயாவது வெளியில் போகும்போது போடுவோம்ல அந்த ட்ரெஸ்லாம் இந்த பீரோவில் வச்சுருக்கேன். இங்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு அமேசானில் ஃப்ளிப்கார்ட்லேயே வாங்கின ட்ரே இருக்குது. அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் பாப்பாவோட நெக்லஸ்ஸு, கம்மல், வளையல் அதெல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் வச்சுருப்பேன். பாப்பாவோட ஸ்கூல் திங்ஸும் அதில் வச்சுருப்பேன். இங்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா நான் கட்டில் போட்டிருப்பேன். இங்கிட்ட ஒரு ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கேன், ஒரு வாஷிங் மிஷின் வச்சுருக்கேன். அவ்வளோதான், இவ்வளோதான் நம்ம வீடு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அஃப்ரீன் அத்தா வந்துட்டு வந்துட்டாங்க மத்தியானம் சாப்பிட்றதுக்கு. அவங்களோட வேலைக்கு போவாங்கல்ல, அப்போ எடுத்துகிட்டு போகிற பேக் தான் கட்டில் மேலே இருக்குது. இந்த சின்ன கேப்பில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனுக்கு போகணும். கிச்சன் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷெல்ஃப் இருக்குமா, அதில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம daily யூஸ் பண்ணுவோம்ல அந்த திங்ஸ் எல்லாம் நான் அடுக்கி வச்சுருக்கேன். கீழே வந்துட்டு daily யூஸ் பண்ணுற பாத்திரம், இங்கிட்டு ரெண்டு பானை வந்துட்டு நல்ல தண்ணி பிடிச்சி வச்சுருப்பேன். அங்கிட்டே அப்படியே இப்படி திரும்பினோம்னா நம்ம கிச்சனோட என்ன சொல்லி கிச்சன் மேடை, அது பக்கத்துலேயே உப்பு, மிளகா பொடி, மஞ்சள் பொடி. அவர் சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க ஸ்டாண்டு வாங்கி வைங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா புது வீட்டுக்கு போகும்போது வாங்கி வச்சிடலாம் சிஸ்டர். இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரியாணி தானே செஞ்சோம், அதுதான் இங்கே இருக்குது. தயிர் ரைத்தா இங்கே செஞ்சது இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி போட்டு எப்பயுமே ஒரு பானையில் இருக்கும். நம்ம வீட்டில் எல்லாமே சுடு தண்ணி தான் குடிப்போமா, அதனால் பானையோடய வச்சு போட்டுறது. இப்போ தான் பாத்திரம் கழுவுனேன்னா அதோட நுரை அப்படியே நின்றுட்டு இருந்துச்சு. அதையும் வாஷ் பண்ணி விட்டுட்டு இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது நம்ம கிச்சனில். நம்ம வீடு மேலே இருக்கிறதுனால நல்லா வெளிச்சமாக இருக்கும். அப்படியே நம்ம கிச்சன் அடுப்பு வச்சுருக்கேன்ல, அதுக்கு மேலேயே வந்துட்டு பாத்திரம் ஸ்டாண்ட் அடுக்கி வச்சுருக்கேன். அவ்வளோதான் நம்ம வீடு சிஸ்டர். நீங்கள் கேட்டனால நான் சிம்பிளாக சொல்லிட்டேன், அவ்வளோதான். உங்களுக்கு நல்லா டீட்டெயிலாக வேணும்னா நீங்கள் நான் ஹோம் டூர்னே போட்டிருக்கேன், அதில் பார்த்துக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீலிங் தான் அடிச்சிருப்பாங்க. நம்ம யூஸ் பண்ணாத திங்ஸ் எல்லாம் அப்படியே நான் ஷெல்ஃபில் போட்டு வச்சுருப்பேன். நம்ம எங்கேயாவது வெளியில் போகும்போது யூஸ் பண்ணுற பேக், அவ்வளோதான். இதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடு. நானும் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அஃப்ரீனத்தாவும் வந்துட்டாங்க. நம்ம சாப்பிட வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி அம்மா கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து விட்டுறான்னு சொல்லிட்டு, அண்ணனுக்கு வந்துட்டு பிரியாணி ரொம்ப பிடிக்கும். மச்சி வந்துட்டு ஊருக்கு போயிருக்காங்களா, அதனால் அண்ணன் அம்மா வீட்டில் தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக வந்துட்டு போட்டுட்டு இருந்தேன். அத்தா வந்துட்டு சிக்கன் சாப்பிடுவாங்க, மட்டன் அவங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு மட்டன் வந்துட்டு செட் ஆகாது, அதனால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அண்ணனுக்கு மட்டும் போட்டு கொடுத்து விட்டுலான்னு சொல்லிட்டு தான் போட்டுட்டு இருந்தேன். பிரியாணி பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலாவும் கரெக்டாக என்ன சொல்கிறது நல்லா நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வேறு மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கோம்ல, அதனால் ரொம்ப டேஸ்ட்டாகவே வந்துருந்துச்சு. பார்க்க எப்படி இருக்குல்ல. ஃபஸ்ட்டு அம்மா கொடுத்து விட்டுட்டு நம்மளும் நமாஸ் படித்து முடிச்சிடலாம். நமாஸ் படிச்சிட்டோன்னு வைங்களேன், நெக்ஸ்ட்டு சாப்பிட வேண்டியது தான். அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருவோம், இல்லைன்னா ஆறிடும். அடிக்கல கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நம்ம செய்கிற சாப்பாடெல்லாம் ஆறி போயிடுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் அப்படியே சமைச்சிட்டே பேசினது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
இல்லைன்னா நான் அதை கண்டினியூ பண்ண மாட்டேன். ஏன்னா சவுண்டாக இருக்கும்ல, அதனால தான். நமாஸ் படிக்கிறதுக்காக நானும் ரெடி ஆகிட்டேன். நமாஸ் படிச்சிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோதான். ஆஃப்ரா குட்டி வந்துட்டு அவங்க அத்தா தூக்கிட்டு போயிருக்காங்க. மேடம் வரதுக்குள்ளே நமாஸும் படித்து முடிச்சிட்டேன். இந்த தாவாணி பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோட அம்மா, எங்களோட மாமாவோட தாவாணி. அவங்க மௌத்தா போனதுக்கப்புறமா ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்தாங்களா, இன்னமும் நான் பத்திரமா வச்சுருக்கேன். அவங்க இப்போ ஜனவரி 24 வந்துச்சுன்னா அன்றைக்கி தான் அவங்க இறந்து போன நாள். எல்லாருக்கும் அந்த பேரன் பேத்தி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸ்பெஷலாக இருக்கிறனால நான் வச்சுருக்கேன். அப்படி நம்ம ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அத்தாவோட அம்மாவை விட அம்மாவோட அம்மா ரொம்ப ஸ்பெஷலாக இருப்பாங்க. எனக்கு அப்படி தான் இருந்தாங்க.